டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்களை கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள் விசாரித்து சில வாக்குமூலங்களை ED வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உச்சநீதிமன்றத்தில் EDக்கு இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அடுத்த ஹீரிங்ல ED தாங்கள் கைப்பற்றிய ஆதாரங்களையும் தாங்கள் வந்து கைப்பற்றிய வாக்குமூலங்களையும் சமர்ப்பித்து தான் இதில் நாங்கள் ஏன் வந்து விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்துக்கு விளக்குவாங்க. ஸோ அதற்கு இப்போ ED கையில விசாகன் அவர்களினுடைய வீடியோ வாக்குமூலமே இருக்கு அப்படிங்கிற தகவலை பிரத்யேகமா சவுக்கு சங்கர் அவர்கள் போட்டு உடைச்சிருக்காங்க. மேலும் அந்த வீடியோ வாக்குமூலங்கள்ல அவர் என்னென்ன சொன்னார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த காணொலியில விரிவா பார்ப்போம்.
திரு விசாகன் அவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் வீடியோ மூலமாக வாக்குமூலம் அளித்திருக்கிறார். திரு உதயநிதி அவர்களின் குறிஞ்சி இல்லத்தில் பல முறை கூட்டங்கள் நடந்திருக்கிறது. அந்த கூட்டங்களில் துறையின் அமைச்சர் திரு முத்துசாமி, துறையின் மேலாண் இயக்குனர், டாஸ்மாக்கின் மேலாண் இயக்குனர் திரு விசாகன் ஆகியோர் இருந்திருக்கின்றனர். விசாகன் சொல்கிறாரு, நான் இருந்தேன், முத்துசாமி இருக்கிறாரு.
விசாகன் அவர்களுடைய வீட்டில் ED raid நடக்கும் பொழுது அவருடைய வீட்டுக்கு வெளியே சில வாட்ஸ்அப் உரையாடல்கள் வந்து ஸ்கிரீன்ஷாட்டா பிரிண்ட் அவுட் எடுத்து வெளியே போட்டிருந்தாங்க. நம்ம அதை பார்த்துருப்போம். அதை வந்து ED கைப்பற்றி விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அந்த ஸ்கிரீன்ஷாட் கிட்டத்தட்ட பப்ளிக்கே நமக்கே வந்து வெளியே வந்து லீக் ஆச்சு. அதை நம்ம பார்க்க முடிஞ்சு நம்மளால. அதில் தான் அந்த டியர் தம்பி அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, ஓ இவர் தான் தம்பியா, ரத்தீஷ் அவர்கள் தான் உதயநிதியோட பினாமியா செயல்பட்டு இருக்காரா அப்படிங்கிற பார்வைகள்லாம் நம்ம முன் வச்சோம். ஸோ அதெல்லாம் தாண்டி இப்போ விசாகன் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு அரசு அதிகாரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் சொல்லிதான் இதெல்லாமே நான் பண்ணேன் அப்படிங்கிறத அவர் வந்து சொல்லியிருக்கிறதா தகவல் வருது. அதாவது உதயநிதி அவர்களுடைய வீட்டில் வைத்து நான் டாஸ்மாக்கினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள், அப்புறம் நம்ம டியர் தம்பி, இவர்கள்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட சொல்றாங்க. கிட்டத்தட்ட உதயநிதி அவர்களும் டாஸ்மாக்கினுடைய அமைச்சர் முத்துசாமி அவர்களும் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே தம்பி பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லி ரத்தீஷ் அவர்கள் நம் விசாகன் அவர்களிடம் அறிமுகம் செய்யப்பட்டு வைக்கிறார். ஸோ அப்படிதான் அந்த பவர் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தீஷோட கைகளுக்கே வருது.
விசாகன் சொல்கிறாரு, நான் இருந்தேன், முத்துசாமி இருக்கிறாரு. துணை முதல்வர் திரு உதயநிதி என்னிடமும் முத்துசாமியிடமும் டாஸ்மாக் தொடர்பான எல்லா விவரங்களையும் நீங்கள் என்னை நேரில் வந்து பார்த்து விவாதிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எந்த கோப்புகளாக இருந்தாலும் தம்பியிடம் கொடுத்து விடுங்கள், நீங்கள் என்ன நேரடியாக வந்து பார்க்காதீங்க.
இதை இன்னுமே வந்து மேலும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில தான் ரத்தீஷ் அவர்களும் டாஸ்மாக்ல என்னென்ன மாதிரியான சரக்குகள் வந்து ப்ரொக்யூர் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில விசாகன் அவர்களுக்கு இங்கிருந்து கைடன்ஸ் போயிருக்கு ரத்தீஷ் அவர்கள்கிட்ட இருந்து. ஸோ அந்த சேட்டை நம்மளே வந்து பார்த்துருப்போம். நீங்க கூட பார்க்கலாம். இந்த என்ரிகா அப்படிங்கிற ஒரு மதுபான நிறுவனம் வந்து அவர்களினுடைய சரக்கை வந்து அதிகமா டாஸ்மாக்ல வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக இவர்களை அப்ரோச் பண்ணி அவர்கள் டீல் பேசியிருக்காங்க. அந்த டீல்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 120 கோடி வந்து கைமாற்றம் செய்யப்பட்டிருக்கு.
என்ரிகா நிறுவனம் மட்டும் 120 கோடி ரூபாயை லஞ்சமாக கொடுத்திருக்கிறது.
ஸோ இப்படி வந்து காசை வாங்கிட்டு ஒரு தனியார் மதுபான நிறுவனத்திடம் இருந்து இந்த பிராண்டை நாங்கள் டாஸ்மாக்ல வைக்கிறோம், இவ்வளோ காசு கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான டீலிங்கும் வந்து நடந்திருக்கிறது இதன் மூலமா தெரிய வருது. இதற்கான கைடன்ஸ் கொடுக்கறது, கமாண்ட் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அத்தாரிட்டியான ரத்தீஷ் அவர்கள் பண்ணியிருக்காரு. இதுல அவருக்கு எந்த போஸ்டிங்கும் கிடையாது, எந்த அரசு பதவியும் கிடையாது. ஒன் அண்ட் ஒன்லி உதயநிதியினுடைய ஒரு நிழல் அப்படிதான் அவர் செயல்பட்டு இருக்காரு இந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே. இது எல்லாமே வந்து விசாகன் அவர்கள் ஈடி கிட்ட வெட்ட வெளிச்சமா போட்டு உடைச்சிட்டாரு. இதெல்லாம் உச்சநீதிமன்றத்துல சொல்லும் பொழுது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai அவர்களோ இல்லை அந்த அமர்வில் வரக்கூடிய எந்த நீதிபதியுமோ என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. அப்ப எல்லாரும் சேர்ந்து கூட்டு சதி பண்ணிட்டு தான் இடி உள்ள வந்துட்டாங்க, கூட்டாட்சி தத்துவத்துக்கே எதிராக செயல்பட்டாங்கன்னு சொல்லி கூவிட்டு இருந்தீங்களான்னு கண்டிப்பா கேட்பாரு. அந்த அமர்வு ரொம்ப நகைச்சுவையா இருக்கும், அதை அப்ப பேசுவோம் நம்ம. இதுல நம்ம இன்னொரு விஷயம் கவனிக்கணும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த என்ட்ரிகா நிறுவனம் இருக்காங்க இல்லையா, இதற்கு முன்னாடி ஒரு மாநில அரசையே வந்து தரைமட்டத்துக்கு கொண்டு வந்த வரலாறும் இவர்களுக்கு உண்டு. அதாவது டெல்லியினுடைய முன்னாள் அரசு ஆம் ஆத்மியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில் நடந்த அந்த அரசானது இவர்களால தான் பாத்தீங்க அப்படின்னா தரைமட்டமானதுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருக்கும் போதே கைது செய்யப்படுகிறார். இதே லிக்கர் ஊழல் தான், இதே வந்து பாத்தீங்கன்னா மதுபான ஊழல்ல தான் அவரும் வந்து கைது செய்யப்படுறாரு. இதே இடினால தான், அதையும் நம்ம கவனிக்கணும். ஸோ இடி ரைட்லாம் அங்கே விடுறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்றாங்க, முதலமைச்சராக இருக்கும் போதே கைது பண்றாங்க, அதை நம்ம கவனிக்கணும். ஸோ கிட்டத்தட்ட ஆட்சியின் மீது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்பு ஏற்படுது. என்ன அப்படின்னா, ஊழலுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த நபர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். இப்ப இன்னைக்கு வந்து ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இவர் இவ்வளவு பெரிய ஊழல் பண்ணுவாரா அப்படிங்கிறது பலராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. அதுக்கு அடுத்த தேர்தலில் பாஜக அங்க ஜெயிக்குது, அரவிந்த் கெஜ்ரிவால் தான் அங்க தோற்கிறார். இப்போ அங்க ஆளும் கட்சியாக பாஜக இருக்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்று அப்படின்னு வாக்களிச்ச அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே இந்த ஊழல் அப்படிங்கிற குற்றச்சாட்டுல மாட்டி இதே என்ட்ரிகா நிறுவனத்தின் மூலமா தான் அவரும் வந்து ஆட்சி அளந்திருக்காரு. கிட்டத்தட்ட இங்க பார்க்கும்போது அதே நிறுவனத்தை வந்து நீங்க ப்ரொக்யூர் பண்ணுங்க, அந்த நிறுவனத்தோட சரக்குகள் இவ்வளவு வாங்குங்க, பிராண்டி வாங்குங்க, ரம்மு வாங்குங்கன்னு சொல்லி ரத்தீஷ் அவருடைய மொபைல்ல இருந்து விசாகன் அவருடைய மொபைலுக்கு போன அந்த ஸ்கிரீன் ஷாட்டுகள் நம்மளே பார்க்க முடியுது. அப்ப இப்படி போன சூழல்ல நிச்சயமா அவர்கள் இந்த கேள்வி கேட்க மாட்டாங்களா? அவர்களுக்கு அந்த ஈடிக்கு அந்த டவுட் வராதா? இல்ல அங்க ஏற்கனவே தொடர்பு இருக்கும், அந்த என்ட்ரிகா நிறுவனம் வந்து காசு கொடுத்து இந்த மாதிரி டாஸ்மாக் இது பிற மாநிலங்களில் உள்ள அந்த மதுபான ஆலைகள்ல சரக்குகளை வந்து வைக்க முயற்சி பண்றாங்க, அது மாதிரி இங்கேயும் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அந்த லீடு கிடைக்காது அவங்களுக்கு. அப்ப இதையெல்லாம் வந்து நாளைக்கு உச்சநீதிமன்றம் சமர்ப்பிக்க போறதுக்கு இடி வந்து ரொம்ப ரெடியா இருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே இவர்கள் வந்து ஒரு உச்சநீதிமன்றத்துல ஒரு இடைக்கால தடை வந்து வருது அப்படின்னா அதை எந்த அளவுல கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு. இடைக்கால தடை என்னமோ வந்து நிரந்தரமா லைஃப் டைம் தடை அப்படிங்கிற அளவுக்கு வந்து உச்சநீதிமன்றம் சம்பட்டி அடி அடித்து விட்டது ஈடி அப்படின்னா RS Bharathi அவர்கள்லாம் பேசியிருந்தாரு. அப்ப இதையெல்லாம் வந்து ஈடியின் சார்பாக வாதிட்ட அந்த வழக்கறிஞர் வந்து பார்க்கும்போது என்ன தோணும், இவங்க என்னமோ உத்தமர்கள் மாதிரி பேசுறாங்களே, இவ்வளோ விஷயங்கள் நம்ம கையில ஆதாரம் இருக்கும் போதே இப்படி பேசுறாங்களே, தவறை வந்து அவர்கள் செய்யறாங்க அப்படிங்கிறது அவர்களுக்கு நல்லாவே தெரியும், அதற்கான ஆதாரம் வந்து நம்ம கிட்ட இருக்கும்போதே இப்படி பேசுறாங்களே அப்படிங்கிற பார்வை அவர்களுக்கு வருமா வராதா?
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் ஓராண்டுக்கு உள்ளாவே அடுத்த சட்டமன்ற தேர்தல் வந்து வர இருக்கு. அதற்குள்ள இங்க வந்து ஒரு மிகப்பெரிய பிரளயமே நடக்கும் அப்படின்னு சொன்னா அதுல ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நக்கீரன் ஜெயபிரகாஷ் அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட திமுகவினுடைய கழக உடன்பிறப்பு போல செயல்படுவாரு. என்னதான் பத்திரிகையாளர் தன்னை போட்டுக்கொண்டாலும் எல்லா இடங்களையும் திமுகவை ஆதரிச்சு பேசுவாரு. அவரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல வந்து இந்த திமுக ஆட்சி முடியறதுக்குள்ள கண்டிப்பா பல அமைச்சர்கள் வந்து சிறைக்கு போவாங்க. குறிப்பா உதயநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்களே கூட, அதுலயும் குறிப்பா உதயநிதி அவர்கள் கண்டிப்பாக சிறைக்கு போவார் அப்படின்னு வாக்கு மூலமே கொடுக்கிறாரு, உறுதிமொழி கொடுக்கிறாரு.
இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள ஒரு 5 அமைச்சர்கள் வந்து திமுக அமைச்சர்கள் வந்து சிறையில் இருப்பாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. அதில் உதயநிதி ஸ்டாலினும் சிறைக்கு போவார். அதில் மாற்று கருத்து. முடிஞ்சால் ஸ்டாலினையும் கை வச்சு அவரையும் சிறைக்கு அனுப்புவாங்க.
நமக்கு பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, என்னங்க இவரே இப்படி சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது திமுக அனுதாபியே வந்து திமுகவினுடைய அமைச்சர்கள் சிறைக்கு செல்வார்னு சொல்லும்போது இந்த விஷயத்தினுடைய அந்த ஒரு ஆழம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. இதுல வந்து விசாகன் அவர்களையும் தாண்டி விக்ரம் ஜூஜு, ரத்தீஷ் அப்படின்னு ஆகாஷ் பாஸ்கரன் ஒரு பெரிய வந்து பட்டாளமே வந்து இதற்குள்ள இருந்திருக்காங்க. இவர்கள் யாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அத்தாரிட்டியோ இல்ல ஒரு பதவியில் இருக்கக்கூடியவங்களோ கிடையாது. ஒண்ணு அதிகாரத்துல இருக்கணும், அதிகாரிகளா இருக்கணும், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான பதவியில இருக்கணும். கட்சி பதவியிலையும் கிடையாது, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசு பதவியிலையும் கிடையாது, அதிகாரிகளும் கிடையாது. இப்ப யாருமே இல்லாம இருந்துட்டு இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் பணத்தை எந்த அளவிற்கு வந்து கையாடல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த ஸ்கேமை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நமக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. இதையெல்லாம் வந்து உச்சநீதிமன்றத்துல சொல்லும் போதுதான் அவர்களுக்கு வந்து ஒரு தாட் ப்ராசஸே வரும். ஆமா, இதுல ஈடி பண்ணது என்ன தப்பு இருக்கு, இந்த மிகப்பெரிய அளவுல வந்து மணி லாண்டரிங் நடந்திருக்கே அப்படிங்கிற ஒரு பார்வை வரும். ஏன்னா மணி லாண்டரிங்ல தான் இடி வந்து உள்ள வர முடியும். இப்ப இவர்கள் வந்து கருப்பு பணம் தான் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கும்போது அது லஞ்ச ஒழிப்புத்துறை கீழே வந்துடும். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சட்டத்திற்கு புறம்பாக கரப்ஷன்ல ஈடுபடுறாங்க அப்படின்னா அது டிவிஏசி லஞ்ச ஒழிப்புத்துறை. அந்த பணத்தை வந்து இவர்கள் எப்படி பிளாக்கை வந்து ஒயிட்டா மாத்துறாங்க அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இடி உள்ள வராங்க. அப்படி இடி உள்ள வராங்க அப்படிங்கும்போது ஆகாஷ் பாஸ்கரன் சினிமா தயாரிப்பாளர் வந்து இவ்வளவு இத்தனை கோடிக்கு படம் எப்படி எடுத்தாருங்கிற கேள்வி, ரத்தீஸ்க்கு எப்படி 300 கோடியில வீடு அப்படிங்கிற கேள்வி, இதெல்லாமே வந்து அந்த இடத்துல தான் வருது. ஸோ அப்போ வந்து இதற்கெல்லாம் வந்து காரணமாக அமைவது இந்த டாஸ்மாக் ஊழல். வெறுமனே வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறத எப்படி வந்து திமுக காரங்க நியாயப்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக ஒரு 10 ரூபா அதிகமாக வாங்குறாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள் கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு இந்தந்த சரக்குகளை வந்து டாஸ்மாக்ல நீங்க வைக்கிறீங்களே, அப்ப அதற்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டா இதற்கு அவர்கள் பதில் சொல்லணும். அதுவும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மாக் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க பிளாக்ல சரக்கு எடுத்து வேற இடத்துக்கு வித்துறீங்கன்ற குற்றச்சாட்டுலாம் இருக்கே, அப்ப இதுக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்கும்போது நிச்சயமா இதுல பல ஆயிரம் கோடிகள் வரைக்கும் இதுல ஊழல் நடந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் வெளியிருந்து பார்க்கும்போது நமக்கு வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இது வெறுமனே வந்து பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகமாக வாங்கக்கூடிய ஊழல் மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி தோண்ட தோண்ட பல விஷயங்கள் இதுல உள்ள வந்துகிட்டே இருக்கு. இது நேரடியா உதயநிதி அவர்களுடைய பேர் வந்து ஆரம்பத்திலிருந்து இப்ப வரைக்கும் அடிபட்டுக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கூடுதலா வந்து கவனிக்க வேண்டிய விஷயமும் கூட. ஸ்டாலின் அவர்கள் என்னதான் வந்து வெள்ளை கொடி ஏந்தி மோடி அவர்களுக்கு வந்து போயிட்டு அவரை சந்திச்சு கையை பிடிச்சு வந்து கேட்டுக்கொண்டாலும் இதுல வந்து இடி இவர்களை வந்து விடுவதாக இல்லை அப்படின்னு நமக்கு தெரிய வருது. கிட்டத்தட்ட இந்த வழக்கு அடுத்து உச்சநீதிமன்றத்திற்கு ஹியரிங்க்கு வரும்போது இவர்கள் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் தான் இது அடுத்த கட்டத்தில் எந்த அளவிற்கு தீவிரமா போகும்ன்று தெரிய வருது. ஆனா இதுவரைக்கும் அவர்கள் கைப்பற்றியிருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் உரையாடலா இருக்கட்டும், விசாகன் அவர்களை விசாரித்து வாங்கிய அந்த வாக்குமூலமா இருக்கட்டும், இப்படியாக பல விஷயங்கள் ED கையில துருப்பு சீட்டுகளாக இருக்கு. இதெல்லாம் உச்சநீதிமன்றத்துல சமர்ப்பிக்கட்டும், அந்த நீதிபதிகளும் விசாரித்து இது அடுத்த கட்டம் என்னன்னு சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப அதை ஆவலோட காத்திருக்கோம் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருவதற்கு. நன்றி.